இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பாங்களாம் அப்படின்ற கதை தாங்க இந்த பூனையோடைய கதையும். பாவம் குட்டியை பார்த்துக்கணும், குட்டி வந்து கொஞ்சம் வளர்கிற வரையும் இருக்கட்டும் தான் இந்த பூனை வந்து நம்மக்கிட்ட வந்தது. சரின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளாக அந்த பூனைக்கிட்ட நாங்கள் மூணு பேரும் மல்லு கட்ட வேண்டிய நிலமை தான் வந்துருச்சு. அப்படி இருக்கிற நிலமையில ஒரு நாள் மீன் வாங்கினோம். ஒரு நாள் மீன் வாசத்தை பார்த்துருச்சு. அதுக்கப்புறம் படிக்கட்டுக்கு வெளியில் பால்கனியில் வந்து குப்பை வைப்போம். அந்த குப்பையை கேட்டுக்குள்ளே நுழைஞ்சு கஷ்டப்பட்டு வந்து அந்த குப்பைங்களை தினம் தினம் வந்து இறச்சி அந்த படிக்கட்டு ஃபுல்லாக அசிங்கம் பண்ணி வைக்கிது. அது ரொம்ப கஷ்டமாக இருந்ததா, அதனால் வந்து நாங்களும் வந்து சரி தினம் தினம் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கேன்னு சொல்லிட்டு பூனையை வெளியில் விட்டுடலான்னு ஏற்பாடு பண்ணோம். ஒருத்தர் வந்து இங்கே இருக்கார், அவர்கிட்ட வந்து காசை கொடுத்து அந்த பூனையை ரெண்டு குட்டியும் அந்த தாயும் எடுத்துகிட்டு போய் பூனை தாய் பூனை பார்க்குற மாதிரி எடுத்துகிட்டு போய் அந்த குட்டியை வந்து வேற ஒரு இடத்துல விட்டுருங்கன்னு சொல்லி அவருக்கு காசை கொடுத்து அந்த பூனையை கூப்பிட்டுட்டு போக சொன்னோம். தாய் பூனை அந்த நேரத்துக்கு இல்லை. சரின்னு சொல்லிட்டு குட்டி பூனையை விட்டவர் தாய் பூனையை அப்புறம் எடுத்துகிட்டு வந்து விடுறேன்னு சொன்னார். அப்படி தான் சொல்லி அவரையும் கூப்பிட்டோம். ஆனால் அவர் என்ன பண்ணார்னா குட்டி பூனையை விட்டுட்டு வந்துட்டார். தாய் பூனை வந்து குட்டி பூனைங்களை தேடிச்சு. தேடிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருங்க. ஒரு பதினோரு மணிலேருந்து ஈவினிங் ஆ ஆறு மணி வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டது. அதுக்கப்புறம் எங்ககிட்ட முறையிடுது, எங்ககிட்ட வந்து நீதி கேட்குது, எல்லாமே பண்ணுச்சு இந்த பூனை. ஆனால் எங்களுக்கு பதில் இல்லை. நாங்களும் வந்து என்ன பண்ணோன்னா அந்த குட்டி பூனை என் கணவர் என்ன பண்ணார்னா விட்ட இடத்துல போய் அந்த விட்டவரையே கூப்பிட்டுட்டு போய் தேடி பார்த்தாரு. ஆனால் ரெண்டு பூனையுமே கிடைக்கல. எல்லா இடமும் சுற்றிட்டு ஒரு மணி நேரம் பொறுத்து வந்து உன் பூனை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் என்ன பண்ணுச்சுன்னா வந்து என் பூனை எனக்கு வேணும்னு சொல்லி பிடிவாதத்துக்குனாலும் எங்களையே சுற்றி சுற்றி எங்கள் வீட்டையே சுற்றி சுற்றி அழுது. எங்களுக்கா குடும்பத்துக்கே பாவமாக இருந்தது. எங்கள் வீட்டில் மூணு பேரும் ரொம்ப அந்த பூனையை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஐயோ அந்த பூனையுடைய குட்டி கிடச்சிடணும், தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், இந்த தாய் பூனையும் சேத்தா போல் எடுத்துகிட்டு போய் விட்டுருக்கணும் அப்படின்னு யோசித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது எல்லா இடமும் தேடி கண்டுபிடிச்சி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்குங்க நானும் கிருஷ்ணர்கிட்டேயும் வேண்டிட்டேன், கடைசி நாள் அம்மன்கிட்டேயும் வேண்டிட்டேன். ஐயோ அதோடைய குட்டியை அதுக்கிட்ட சேர்த்து வச்சிருமா தாயே, அது படுற கஷ்டம் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றதுக்குள்ளேயும் ரெண்டு குட்டியும் கண்டுபிடிச்சி கூப்பிட்டுட்டு வந்து அந்த கம்பெனிக்குள்ளே போய் உட்காந்துக்கிச்சுங்க. இப்போது அந்த குட்டியை விட்டு வெளியிலையும் வரமாட்டேங்குது, பால் கொடுக்கறதுக்கும் அதுக்கிட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்பி வரமாட்டேங்குது, எங்கே வந்து நம்மளை பிரிச்சிட போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களே அதுக்கிட்ட பால் எடுத்துகிட்டு போய் வைக்கிறதா இருக்குது, நாங்களே வந்து அதுக்கு வந்து பணிவிடை பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ கம்பெனியை விட்டு வெளியில் வருவேனான்னு சொல்லிட்டு மூணு பூனையும் கம்பெனிக்குள்ளேயே இருக்குது. நம்மளுக்கு வந்து பாவம் பசிக்குமேன்னு சொல்லிட்டு நம்மளா கூப்பிட்டுட்டு போய் அந்த பால் எடுத்துகிட்டு போய் வைக்க வேண்டியதாக இருக்குது. முன்னெல்லாம் கத்தும், குரல் கொடுக்கும், எல்லாமே பண்ணும். எங்களை பார்த்தா அவளுக்கு எப்படி தோணுதுன்னு தெரியல, இளிச்ச வாயின்னு தோணுதான்னு தெரியல. என் கணவரும் அது பாவமாச்சுன்னு சொல்லிட்டு அது கிட்டே எடுத்துகிட்டு போய் பாலை வைக்கிறது என்னமோ அதுக்கு பணிவிட பண்ணிக்கிட்டு அதுக்கிட்டே இப்போ கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. பாவம் வாயில்லா ஜீவன். வாயில்லா ஜீவனை நம்ம பார்த்துக்கிட்டா நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் இப்போ மாறி மாறி இதுக்கு பணிவிட பண்ணிகிட்ருக்கோங்க.